Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா soya chunk வச்சு ஒரு பிரியாணி ஒன்று செய்ய போகிறேன். இதில் வந்து ரிச்சாக ப்ரோட்டீன் இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி இந்த soya சாப்பிட்ணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் soya எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். எல்லாமே புழிஞ்சாச்சு. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் இருந்து அப்படியே நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அது உள்ளே நல்லா அப்படியே ஈர்த்து வச்சுக்கிடும். இப்போ வந்து ஒரு கடாய் நல்லா சூடாயிட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு பீஸு முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா எக்ஸஸாக கூட ஆட் பண்ணலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் சாஜீரா. இது பிரியாணிக்கு டேஸ்ட்டு அண்டு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வேண்டி இதை ஆட் பண்ணுவாங்க. இது கூடவே ஒரு ஆறு நல்ல மிளகு. இதை லைட்டாக அந்த வானிலையில் இப்படி வறுத்துக்கிடணும். ஒரு டூ மினிட்ஸ் வறுத்தாலே போதும். ஓகே, வறுத்தாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இது கொஞ்சமாக இருக்கிறனால லைட்டாக தான் அரையும், பரவாயில்லை. நம்ம இதை சலிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்குது. ஓகே, சலிச்சிடலாம். மேலே வரக்கூடிய இந்த கப்பி இருக்குல்ல, இதை எடுத்து வச்சுட்டோன்னா இனிமேல் நம்ம யூஸ் பண்ணும்போது அதை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தான் இருக்கும் இந்த மசாலா. ஓகே, இது ஒரு சைடில் இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். இப்போ வந்து நான் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன் பிரியாணிங்கிறதுனால. இதுக்கு வந்து மூணு கப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ நான் குக்கர்லேயாக்கும் இந்த பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அஞ்சு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன்.
இது கூடவே ரெண்டு ஆனியன் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணணும். நல்லா கட் பண்ணி இதை நல்லா வதக்கிடணும். இது கூடவே ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். ஆனியனோட கலர் அப்படியே லைட்டு ப்ரௌன் கலர் வரணும். லைட்டு அப்படி கோல்டன் ப்ரௌன் வரணும், கருகிடக்கூடாது. அப்போ தான் அந்த பிரியாணிக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு, ஆனியனோட கலர் சேஞ்ச் ஆகிட்டு, இப்போ இது கூட ஒரு spoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன். இதை நல்லா வதக்கிடலாம். வதக்கியாச்சு. இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டான ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கணும். கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மேஷ் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். அப்படி கட்டி கட்டியாக கிடக்கக்கூடாது, துண்டு துண்டாக. இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்து நல்லா வதங்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்கிட்டுது. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம அரைச்ச மசாலா ஆட் பண்ணுறோம். மிக்சியில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாய் ஆட் பண்ணேன், ஸ்கிப் ஆகிட்டு. இது கூட வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த soya இருக்குல்ல, அதை நம்ம இதில் ஆட் ஆட் பண்ணியிருக்கோம். மீல் மேக்கர் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள் ஆட் பண்ணேன். இது வீடியோ ஸ்கிப் ஆகிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருந்து அதிலே இருந்து அப்படியே வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ நல்லா மிங்கிள் ஆகிட்டு அந்த மசாலா அந்த மீல் மேக்கர் எல்லாமே ஹாஃப் குக் ஆகிட்டு, இப்போ இதுக்கு வந்து தேவையான வாட்டர் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை எடுத்திருக்கேன். மூணு கப்பு ரைஸுக்கு இதுக்கு தேவையான அளவு வாட்டர் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்க்கணும். காணாதுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே மூணு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக கொதிச்சிட்ருக்கு. இந்த சைட்லலாம் அப்படியே இது பபுள்ஸாக வருது, நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க அரிசி இருக்குல்ல, அதை நம்ம ஆட் பண்ணுறோம். பாசுமதி ரைஸு இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது நல்லா ஸ்டீம் வந்துட்டுருக்கு. நம்ம இப்போ விசில் வைக்கலாம். ஒரு டென் மினிட்ஸு சிம்லேயே வச்சு வைக்கணும், வேக வைக்கணும். டென் மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம் எதுவுமே போட வேண்டாம். ஒரு டென் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுருந்தாலே போதும். ரெடி ஆகிட்டு உதிரி உதிரியாக இருக்குது. ரெடி ஆகிட்டு சோயாபிரியாணி. நான்வெஜ் விரும்பாதவங்க இதை அடிக்கடி சாப்பிட்ணும். இதில் ரிச்சாக ப்ரோட்டீன் இருக்குது. soya பிடிக்காத பசங்களுக்கு இந்த மெத்தடில் செய்து கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த மெத்தடில் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.